சிவகிரி வரலாறு என்னும் இந்த தொடரை தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு பல்வேறு விருந்தினர்களுடன் கலந்துரையாடி அதனை உங்கள் முன் படைத்து வருகிறோம். அதனை தாங்கள் ஆர்வமுடன் கேட்க வந்துள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் விதை நெல்லை போலவே பாவித்து உங்களை வீரியமாக்கும் இந்த சிறிய முயற்சியில் எங்களோடு ஒத்துழைப்பு நல்கி இன்னும் பல விருந்தினர்களை இங்கு வரவழைத்து கொண்டு வர வேண்டுமாய் உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டுங்க. போன தடவை இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியில் கிரிடெக்ஸும் சிவடெக்ஸும் தொடங்கிய ஆண்டை வந்துங்க சரியாக நீங்கள் பதிப்பிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பின்னூட்டங்கள் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் நம்மளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கிரிடெக்ஸ் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது, சிவடெக்ஸ் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்து கொண்டு திரு மு வரதராஜன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று விருந்து படைக்க காத்திருக்கிறோம். வருக வருக. சிவகிரி நியூஸிற்காக கே முருகபூபதி.
சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் மூலமாக கிடைக்க ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புக.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
தமிழ் திருநாட்டில் சிவகிரி ரேடியோவின் மூலம் சின்னஞ்சிறிய கிராமமான சிவகிரியை பற்றி பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த சிவகிரி ரேடியோ நண்பர்களுக்கு மீண்டும் நன்றியை சொல்லி, சிவகிரி என்கிற குக்கிராமம் பல பரிமாணங்களிலே எப்படி வளர்ந்தது என்பதை வரலாற்று ரீதியாக அல்ல, நெஞ்சின் நினைவுகளிலே இருக்கக்கூடிய அந்த நினைவை நினைவலைகளின் ரீதியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மீண்டும் மகிழ்வடைகிறேன். சிவகிரி நெசவு தொழிலே எப்படி உயரிய நிலையை அடைந்து தாழ்நிலையை அடைந்தது என்று குறிப்பிட்டேனோ, அதை போல இந்த சிவகிரியினுடைய சமூக அமைப்பு முறை எப்படி அமைந்தது என்று சொன்னால் அது ஒரு வேடிக்கையான விந்தையாக இருக்கும். எல்லா பகுதிகளிலுமே இருந்து நெசவு தொழிலை தொழிலாக கொண்டவர்கள் வந்து குழுமிய சிவகிரியிலே இந்த சமூகம் தனக்கு என்று ஒரு கட்டுப்பாட்டை, கோட்பாட்டை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சமூக அமைப்பை தோற்றுவித்தது. சிவகிரி என்கிற இந்த கிராமம் யா எப்படி தோன்றியது என்பதற்கான தரவுகள் இல்லாத நிலையிலே அறிவுக்கெட்டிய வகையிலே தோன்றியவைகளை சொன்னோம். அதிலே அங்கே அமைந்த அந்த குடியிருப்பு குடிமக்கள் தங்களுக்குள்ளே ஒரு அமைப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த ஊருக்கு தலைமக்கள் என ஒரு நான்கு பேரை அவர்களுக்குள்ளேயே தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். சிவகிரி நாட்டாண்மைக்காரர், சிவகிரி பெரியதனக்காரர், சிவகிரி கொத்துக்காரர், சிவகிரி புள்ளிக்காரர் என ஒரு நான்கு நான்கு குடும்பங்களை அவர்கள் அந்த தலைமை இடத்திற்கு தேர்வு செய்து அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே அவர்களுடைய வழிகாட்டுதலிலே இயங்கி வந்திருக்கிறார்கள். சிவகிரி ஒரு பெரிய கிராமமாக வளர்ந்ததற்கு பிறகு சிவகிரியிலே வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று சந்தை கூடும். அந்த சந்தை நாளிலே சுற்று வட்டார கிராமங்களிலே இருந்து இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் தங்களுடைய கால்நடைகளை விற்பதற்காக சிவகிரி சந்தைக்கு கொண்டு வருவார்கள். அப்படி கொண்டு வந்து அந்த தங்களுடைய கால்நடைகளை சந்தைப்படுத்திவிட்டு திருப்பி கால்நடையாகவே செல்வார்கள். அப்போதெல்லாம் கால்நடைகளை வாகனங்களிலே ஏற்றி போய் பார்த்ததில்லை. பத்து மாடுகள் பதினைந்து மாடுகள் ஒன்றாக ஒன்றின் கழுத்தோடு ஒன்று இணைக்கப்பட்டு அந்த வீதிகளிலே செல்லுகிற போது பார்த்தால் வீதியை அடைத்து கொண்டு அந்த கால்நடைகளினுடைய நடைபயணம் என்பது இருக்கும். இப்படிப்பட்ட சூழலிலே அந்த சந்தையை தொடங்கி வைப்பதற்கு அதிகாலையிலேயே எல்லா வியாபாரிகளும் வர்த்தக பெருமக்களும் கால்நடைகளை கொண்டு வந்த விவசாயிகளும் குழுமி இருக்கிற பொழுது சிவகிரியினுடைய நாட்டாண்மைக்காரர் வந்து அங்கே தன்னுடைய தலைப்பாகை துண்டை எடுத்து சந்தையை வியாபாரத்தை தொடங்கலாம் என்று அசைத்து ஆரம்பித்து வைக்கிற அந்த நடைமுறை இருந்திருக்கிறது என்பதை பார்க்கிற போது உள்ளபடியே ஆச்சரியமாக இருக்கிறது. அதே போல ஊருக்கு தேவையான நிலை நிதி நிலைகளை பெருக்குவதற்காக பல்வேறு வகையான காரியங்களை செய்திருக்கிறார்கள். சிவகிரியில் இருந்த அந்த சமுதாயத்தினர் தங்களுடைய குலதெய்வமாக காமாட்சியம்மன் என்கிற தெய்வத்தை வணங்கி வருகிறார்கள். அந்த காமாட்சியம்மன் கோவிலினுடைய நிர்வாக நடைமுறையிலே சங்கத்தை நடத்துவதற்காக வேண்டி சிவகிரியிலே இருக்கக்கூடிய நெசவாள பெருமக்கள் தாங்கள் நெய்கிற தறிகளிலே தறிகளிலே நெய்வதற்கான பாவுகளை தோய்கிற போது அந்த பாவு தோய்ந்து கிடைக்கக்கூடிய அந்த கஞ்சியை விற்று அந்த பாவடி காசு என்கிற அந்த காசை வழங்குவார்கள். அல்லது அவர்களால் அந்த நேரத்திலே அந்த பாவடி காசை கொடுக்க முடியாது என்று சொன்னால் அந்த பாவடி காசை வசூலிக்கிறவர் அந்த பாவடியிலே தோய்ந்த அந்த தோய்வுக்கு பிறகு இருக்கிற அந்த ராயினுடைய கூழுக்கு தரிசு என்று பெயர். அந்த தரிசை வாங்கி கொண்டு சென்று அவர்களுடைய கால்நடைகளுக்கு வைத்துக் கொள்வார்கள். அப்படி பாவடி காசின் மூலம் கோயில் நிர்வாகத்தை அன்றைக்கு நடத்தி கொண்டிருந்தார்கள். இடையிலே சில உடைய மன கிளேசங்களாலே கோயில் வழிபாடு என்பது ஒரு நெடிய காலம் தடைபட்டு நின்றது. அதற்கு பிறகு நீதிமன்றங்கள் மூலமாக அங்கே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இறுதியாக காமாட்சியம்மன் ஆலயம் சிவகிரியிலே இருக்கக்கூடிய செங்குந்தகுல மக்களுக்கு மட்டுமே சொந்தம் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்கி அந்த கோயிலை நிர்வகித்துக் கொள்வதற்கு மூன்றாண்டிற்கு ஒரு முறை அறங்காவலர்களை இந்த மகாசபையை தேர்வு செய்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு முதல் முறையாக அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே கே ஆர் நாச்சிமுத்து முதலியார் என்பவரையும் பூப்பாரா சுப்பராய முதலியார் என்பவரையும் இரண்டு அறங்காவலர்களாக நியமித்து மூன்றாவது அறங்காவலர்களாக மகாசபை கூடி மூன்றாவது ஒருவரை இசைந்து சேர்த்து கொள்ளலாம் என அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே மூன்றாவது அறங்காவலராக திரு ஏ எஸ் அண்ணாமலை முதலியார் அவர்கள் சேர்ந்து இணைத்துக் கொள்ளப்பட்டார்கள். அப்படியாக இந்த கோயில் நிர்வாகம் பரம்பரையாக இருந்த தலைமுறையினரிடமிருந்து மாறி ஜனநாயக ரீதியாக மாற்றுதலுக்குள்ளாகி மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சிவகிரியில் வாழ்கின்ற செங்குந்தகுல மக்கள் அந்த தேர்தலை நடத்தி தேர்தலின் மூலம் இந்த திருக்கோயிலுக்கு அறங்காவலர்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு நடைமுறை இருக்கிறது. இப்போதுதான் கடைசியாக வந்து பதினெட்டாவது அறங்காவலர் குழு தேர்தல் முடிந்து பத்தொன்பதாவது தேர்தல் நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு கோயிலை நிர்வகிப்பதற்காக மக்கள் வாக்களித்து தேர்வு செய்கிற முறையை அந்த நீதிமன்றம் நடைமுறைக்கு இங்கே கொண்டு வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சிவகிரியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஊர் பெருக பெருக தேவைகளும் பெருகிறது. அன்றைக்கெல்லாம் வீட்டிலே கல்வி கற்றவர்கள் யாரும் கிடையாது.
மாணவர்கள் படிப்பதற்கென்று போக வேண்டும் என்று சொன்னால் கூட ஆங்காங்கே ஏதோ க கல்வி கற்றவர்கள் திண்ணைப்பள்ளி கூடம் என்று சொல்லி திண்ணைப்பள்ளி கூடத்திலே வைத்து ஒரு நாலஞ்சு பையங்களுக்கு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து அதற்கு வந்து அவர்கள் ஏதோ ஒரு சிறு தொகை ஊதியமாக பெற்றுக்கொண்டு அந்த கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். விடுதலை பெற்ற பிறகும் கூட பல்வேறு இடங்களிலே பள்ளிகள் என்பது இல்லாத நிலை இருந்தது. சிவகிரியை பொறுத்தவரையிலே சிவகிரியிலே நகராண்மை கழக தொடக்கப்பள்ளி என்று ஒரு பள்ளி ஐந்தாம் வகுப்பு வரை நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த ஐந்தாம் வகுப்பு வரை நடைபெற்று கொண்டிருந்த பள்ளியிலே சிவகிரி சிவகிரி சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் வந்து கல்வி கற்க ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகு ஐந்தாம் வகுப்பு முடிந்தவர்களுக்கு வேறு உயர் படிப்பை படிப்பதற்கு வழி இல்லாத நிலையிலே சிவகிரியிலேயே சிவகிரி நகராண்மை கழக நடுநிலை பள்ளி என்கிற ஒரு பள்ளி உருவாக்கப்பட்டு அதிலே ஆறிலிருந்து எட்டு வகுப்பு வரை பாடங்கள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டிலே சிவகிரியிலே அந்த எட்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் அதற்கு பிறகு வெளியூருக்கு சென்று தான் படிக்க வேண்டும். ஐம்பத்தி ஐந்திலே எஸ்எஸ்எல்சி முடித்தார்கள், எட்டாம் வகுப்பை முடித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் உயர்கல்விக்கு அண்மையிலே இருக்கிற கொடுமுடிக்குத்தான் சென்று பயில வேண்டிய சூழ்நிலை. அங்கே கொடுமுடிக்கு அனுப்பி தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு வசதி இல்லாத நிலையிலே சிவகிரியினுடைய நெசவாளர் பெருமக்கள் இருந்தார்கள். அதிலே ஒரு சிலர் வசதி படைத்தவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வெளி ஊர்களுக்கு, பெரிய ஊர் நகரங்களுக்கு அனுப்பி அங்கே கல்வி கற்க வைத்தார்கள். அதே போல வசதி வாய்ந்த விவசாயிகள் தங்களுடைய குழந்தைகளை வெளியூரிலே அனுப்பி படிக்க வைத்தார்கள். ஆனால் அப்படி படித்தவர்களிலே இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிவகிரியினுடைய முதல் பொறியாளராக எஸ் பி ராமசாமி முதலியாருடைய மகன் நாகமாணிக்கம் அவர்களும், முதல் பேராசிரியராக திரு இன்றைக்கு இன்றைய தினம் மருத்துவத்துறையிலே மிகப்பெரிய கீர்த்தி பெற்றிருக்கக்கூடிய அவருடைய பெயர் நினைவிற்கு வர மறுக்கிறது. அவருடைய தந்தையார் பேராசிரியராக கோவையிலே பணியாற்றி பணியை நிறைவு செய்து தன்னுடைய வாழ்க்கையும் நிறைவு செய்து விட்டார்கள். இவர்கள்தான் இந்த கிராமத்தினுடைய முதல் பட்டதாரிகள் என்கிற நிலையிலே உருவானவர்கள். அதற்கு பிறகு சிவகிரியிலே உயர்நிலைப்பள்ளி தோற்றுவிக்கப்பட்டது.
நகராண்மை கழக பள்ளிகள் என்கிற நிலை மாறி அதற்கு பிறகு அரசினர் பள்ளிகள் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்படி அரசினர் பள்ளியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்ட அரசினர் உயர்நிலைப் பள்ளியிலே தான் இன்றைக்கு இருந்தவர்கள் பல பேர் படித்தார்கள். அப்படி படிக்கிற காலத்திலே கூட பத்தாம் வகுப்பு தேர்வு முடிக்கிற போது உயர்நிலைப்பள்ளி தேர்வை முடிப்பதற்கு அந்த தேர்வை, பொது தேர்வை வெளியூரிலே சென்று கொடுமுடியிலே சென்றுதான் தேர்வு எழுத வேண்டிய நிலைமை இருந்தது. பள்ளி இங்கே நடந்தாலும் கூட தேர்வு மையமாக கொடுமுடி தான் இருக்கும். அப்படி கொடுமுடி இருந்தபோது இங்கே இருந்து அந்த எட்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் ஒரு ஆசிரியருடைய கண்காணிப்போடு அங்கே விடுதியிலே தங்க வைத்து அந்த தேர்வுகளை எழுதி முடிக்கிற வரை ஆசிரியர்கள் வழிகாட்டி அந்த மாணவர்களை எல்லாம் தேர்வு எழுத வைத்து ஊருக்கு அழைத்து வந்த அந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கிறது. ஆக இந்த ஊரினுடைய மாணவர்கள் பயிலுவதற்கு இங்கே பணியாற்றிய ஆசிரியர் பெருமக்கள் மிகப்பெரிய தங்களுடைய தொண்டினை செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் நன்றியோடு குறிப்பிட வேண்டும். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டிலே தான் சிவகிரியிலேயே அந்த பள்ளியினுடைய உயர்நிலைப் பள்ளியினுடைய பொது தேர்வு என்பது நடத்தப்பட்டது. அப்படி நடத்தப்படுகிற போது ஆர் கோபாலகிருஷ்ணன் என்கிற தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த பள்ளியினுடைய தலைமையை ஏற்று நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த பள்ளியிலேயே பதினோராம் வகுப்பு தேர்வு எழுதிய மாணவர்கள் என்ற பெருமையை பெற்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறாம் ஆண்டிலே இந்த பள்ளியிலே பதினோராம் வகுப்பு படித்த நானும் என்னுடைய அனைத்து சக நண்பர்களும். ஆக அப்படி ஒரு பெருமை எங்களுக்கு இந்த பள்ளியிலே கிடைத்தது. முதல் வாய்ப்பை பெற்றவர்கள் நாங்கள் என்பதிலே இந்த நேரத்திலேயே கூட மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல அன்றைய தினம் கல்வி என்று சொன்னாலேயே தென் மாவட்டங்கள், குறிப்பாக நெல்லை, குமரி போன்றவையில்தான் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு அங்கே கல்லூரிகள் மிகுந்திருந்தன. ஆனால் தொழிற்ச தொழிற்சாலைகளிலே மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த கோவை மண்டலம், கொங்கு நாட்டிலே கல்லூரிகள் என்பது மிக குறைவாக இருந்தது. அன்றைக்கு அரசினர் பொறியியல் கல்லூரியும் பூ பூசாக்கோ தொழில் அறிவியல் கல்லூரியும் தான் அன்றைக்கு முதல் முதலிலே கோவையிலே இருந்தது. அதே போல சிஐடி பாலிடெக்னிக் என்றது பின்னாலே பொறியியல் கல்வியாக மாற்றப்பட்டு அதுவும் அங்கே கோவையிலே தொடங்கியது. அதற்கு பிறகு கோவைக்கு பிறகு சேலத்திலே தான் கல்லூரி, சேலம் அரசினர் கலைக்கல்லூரி என்ற நிலை இருந்தது. பிறகு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வருகை தந்த ஆட்சியாளர்களினுடைய ஆட்சியின் மாட்சிமை காரணமாக கல்வித்துறையிலே பல்வேறு மாற்றங்கள் உருவாக்கப்பட்டு பெருந்தலைவர் காமராஜர் தொடங்கி வைத்த அந்த பெரும்பணி இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரி என்கிற அளவிற்கு இன்றைக்கு கல்வி வளர்ந்திருக்கிறது. அப்படி வளர்கின்ற காலத்திலே அந்த வளர்ச்சியோடு சேர்த்து சிவகிரியும் சற்று வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட கல்வி சூழலிலே இந்த நகரத்திலே இருந்த தொழில்கள் நலிவுற்று குறைபாடுகளுக்கு வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிற போது வாழ்வை தேடி இந்த சிவகிரி கிராமத்திலே இருந்து பல்வேறு குடும்பங்கள் தங்களுடைய வாழ்வுக்காக வேண்டி, வாழ்வாதாரங்களுக்காக வேண்டி பல் தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலே பல்வேறு ஊர்களிலே சென்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த கருத்தையும் இந்த நேரத்திலே நான் பகிர்ந்து கொள்ள வேண்டியவனாக இருக்கிறேன். ஆகவே திரைகடலோடியும் திரவியம் தேடு என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே சொந்த நாட்டிலேயே சொந்த ஊரிலேயே வாழ இயலாத நிலையிலே ஊர் விட்டு ஊர், நகரம் விட்டு நகரம் செல்லுகிற நிலை இருக்கிறது. இந்த நிலையை மாற்றுவதற்கு அரசாங்கங்கள் முனைய வேண்டும். எங்கே இருந்தாலும் அரசை பொறுத்தவரையிலே கல்வியும் சுகாதாரமும் அரசின் பொறுப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற நாட்டிலே தான் மக்கள் வந்து வளர்ச்சியை பெற முடியும் என்கிற அந்த கருத்தோடு இன்றைய என்னுடைய கருத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.